கடலை கடந்து செல்லும்போது போது நான் முன்னோடுறப்போ ஆறுகளும் உன்னை மூழ்கடிக்க மாட்டா தீ நடுவே நீ நடந்து போனாலும் எரிந்து போக மாட்டாய் நெருப்பும் உன் முன் தணலற்று நிற்கும் இசையா சாகமும் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வார்த்தை இரண்டு When you walk through deep waters, I will be with you. When you go through rivers of difficulty, you will not drown. When you walk through the fire of oppression, you will not be burned up. The flames will not consume you. Isaiah chapter 43 verse 2